அனைவருக்கும் வணக்கம். Welcome to JSR IAS Academy. நம்ம simplification டாபிக்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டாபிக் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவான சிம்பிளிஃபிகேஷனோட செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி சிம்பிளிஃபிகேஷனை பற்றி எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு எண்டே இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டாப்பிக்கு. இதோட பேஸை வச்சு தான் நம்ம ரிமைனிங் டாபிக்ஸ்லாம் நம்ம சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாஸ் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ போர்டு மாஸ்ன்ற வார்த்தை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக இங்கே 2 எஸ் வராது, ஒரு எஸ் தான் வரும். ஓகேங்களா? ஸோ போர்டு மாஸ். ஸோ இந்த ஒவ்வொரு லெட்டருக்குமே ஒரு மீனிங் இருக்குது. சரிங்களா? ஸோ பினா பிராக்கெட், ஓனா ஆஃப், டினா டிவிஷன், எம்னா மல்டிப்ளிகேஷன், ஏனா அடிஷன், எஸ்னா வந்து சப்ராக்ஷன். சரிங்களா? ஸோ இப்போ ஒரு குரூப் ஆஃப் நம்பர்ஸ் வந்து நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அந்த நம்பர்ஸில் நிறைய ஆப்ரேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது என்னன்னா, so plus operation, minus operation, அப்புறமேட்டுக்கு டிவிஷன், மல்டிப்ளிகேஷன், இது ஆஃப், இது எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை சால்வ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்குது. ஏன்னா நம்ம மாற்றி மாற்றி இப்போ நான் வந்து ஒரு ஆங்கிளில் சால்வ் பண்ணுவேன், இன்னொருத்தர் ஒரு ஆங்கிளில் சால்வ் பண்ணுவார். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன் பண்ணுவார். ஒருத்தர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மல்டிப்ளை பண்ணுவார். அப்படிலாம் பண்ணக்கூடாது. எல்லாருமே ஒரே மாதிரி தான் ரூல் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறையா அந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் கம்பைண்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரூல் வச்சுருக்காங்க. அந்த ஆர்டர் படி தான் நம்ம ஃபஸ்ட்டு அதை சால்வ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதில் ப்ராக்கெட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் தான் சால்வ் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஸ்டினில் இப்படி ஒரு ப்ராக்கெட் இது போட்டுருவாங்க, அப்புறம் ஏதோ சம்திங் நம்பர் இருக்கும், அப்புறம் ப்ளஸோ மல்டிப்ளிகேஷனோ ஏதோ ஒன்று போட்டு இதுக்குள்ளே இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு ப்ராக்கெட் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராக்கெட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எதை சால்வ் பண்ணணும்னா இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ராக்கெட்டை தான் சால்வ் பண்ணணும். உள்ளே இருந்து தான் ப்ராக்கெட்டை நீங்கள் ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வரணும். சரிங்களா? ஸோ வெளியில் இருக்கிற ப்ராக்கெட்டை நீங்கள் எடுத்துமே க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு உள்ளே இருந்து தான் நீங்கள் வெளியில் வரணும். சரிங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் ப்ராக்கெட் ஆப்ரேஷனை யூஸ் பண்ணணும். அடுத்து ஆஃப். ஆஃப்னா ஒன்றும் இல்லை, மல்டிப்ளிகேஷன் ஆஃப். சரிங்களா? ஸோ ஒரு இடத்துல வந்து டிவிஷனும் இருக்குது, மல்டிப்ளிகேஷனும் இருக்குது, ஆஃப்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஆஃபுக்கு பதிலாக நீங்கள் மல்டிப்ளிகேஷன் சப்ஸ்டிட் பண்ணி அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டிவிஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கொஸ்டினில் இருக்கக்கூடிய அந்த நார்மல் மல்டிப்ளிகேஷனை நீங்கள் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த ஆர்டரில் தான் நீங்கள் இதை மூணுத்தையும் பண்ணணும். அதுக்கடுத்து இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரை நீங்கள் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சப்ராக்ஷன் ஆப்ரேஷனை நீங்கள் யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த ஆர்டரில் தான் பண்ணணும். இந்த போர்ட் மாஸ் யூஸ் பண்ணி ஒரு 6 to 7 questions இருக்குது. அதை நம்ம எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன். போர்டு மாஸை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆங்கிளில் வேணாலும், என்ன மாடலில் வேணாலும், எப்படி வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த மாடலில் மட்டும் தான் கேட்பாங்கன்னு சொல்லவே முடியாது. நம்ம இது வரைக்கும் பார்க்காத எந்த புக்லையுமே நீங்கள் பார்க்காத ஒரு மாடலை கூட திடீர்னு புதுசாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2 + 4 divided by 22 + 6 into 2. சரிங்களா? ஸோ போர்ட் மாஸ் படி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பிராக்கெட் ஆப்ரேஷனை தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்போ உங்கள் பிராக்கெட்குள்ளே என்ன இருக்குது? 22 + 6 இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அதை தான் நம்ம சால்வ் பண்ணணும்.
divided by 22 plus 6 ஓட வேல்யூ 28 into ஒரு 2 இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும்? ஸோ அந்த போர்ட் மாஸ் ரூல் படி இங்கே என்னென்னலாம் இருக்குது? ப்ளஸ் இருக்குது, டிவிஷன் இருக்குது, அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன் இருக்குது. அப்போ இது மூணுல நம்ம பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் டிவிஷன். ஓகேங்களா? ஸோ டிவிஷன் பண்ணலாமா? 2 + 4 divided by 28. சரிங்களா? சப்போஸ் 28 divided by 4 இருந்துச்சுன்னா நம்ம டைரெக்டாக 7 போட்டிருக்கலாம். ஆனால் அந்த 4ஐயும் 28ஐயும் நம்ம ஃபுல்லாக கேன்சல் பண்ண முடியாது, அதனால நான் அப்படியே போட்டிருக்கேன். ஸோ இன்ட்டு ஒரு 2. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த 4ஐயும் 28ஐயும் கேன்சல் பண்ணால் இங்கே 7 டைம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 1 by 7ஐயும் 2வையும் மல்டிப்ளை பண்ணலாம். மல்டிப்ளை பண்ணோம்னா 2 + 2 by 7 வரும். சரிங்களா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? ஸோ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த 2வையும் இந்த 7ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க. என்ன வரும்? 14 வருமா? அதுக்கடுத்து இங்கே என்ன சிம்பிள் இருக்கு பாருங்க, ப்ளஸ் இருக்கு. ப்ளஸ் இருந்ததுன்னா அந்த 14 கூட இந்த 2வை ஆட் பண்ணணும். மைனஸ் இருந்ததுன்னா அந்த 14 கூட இந்த 2வை மைனஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அப்போது 16 divided by 7 கிடைக்கும். சரிங்களா? இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். எல்லாமே நார்மலான மேக்ஸ் கால்குலேஷன் மட்டும்தான். ஸோ நம்ம பெருசாக எந்த ஒரு இதுவும் நம்ம இதில் யூஸ் பண்ணுறது இல்லை. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, 15 32 divided by 2 into 5. So first bracket இருக்குது. அப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் ஃபர்ஸ்ட் நம்மளோட கண்ணு போகணும். ஸோ அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் இருக்குது. அதில் எதை ஃபர்ஸ்ட் பண்ணணும்னா டிவிஷனை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். அப்போ 32 divided by 2 இதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஸோ 15 into 16, ஏன்னா 32 divided by 2ஓட வேல்யூ 16 வரும், இன்ட்டு ஒரு 5. ஓகேங்களா? ஸோ இது ஒரு ப்ராக்கெட் டிவைடட் பை 75. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த மூணு நம்பரையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 75ல டிவைட் பண்ணாலும் சரி, இல்லை 15 into 16 into 5 divided by 75 இப்படி கூட நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? ஏன்னா டிவிஷனும் மல்டிப்ளிகேஷனும் மட்டும் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். சரிங்களா? சப்போஸ் இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மல்டிப்ளிகேஷனுக்கு பதிலாக இங்கே ப்ளஸ் இருக்கிறதா வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா ஸோ ஃபர்ஸ்ட்டு 15ஐயும் 16ஐயும் மல்டிப்ளை பண்ணிட்டு அப்புறம் இந்த 5 அது கூட ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் ஹோல் டிவைடட் பை 75னு போடுவேன். சரிங்களா? இங்கே இருக்கிறது மூணுமே மல்டிப்ளிகேஷன் அப்புறம் ஒரு டிவிஷன் தான் இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணணும்னா 15ஐயும் 75ஐயும் 5 டைம்ஸ் வரும். 5ஐயும் இந்த 5ஐயும் கேன்சல் பண்ணிட்டா ரிமைனிங் 16 மட்டும் இருக்கும். அதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பேசிக் தான். நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ஒரிஜினலாக இந்த கொஸ்டின் எப்படி இருக்குன்னா 8 divided by 8 of 8 plus 8 divided by 8 divided by 8 into 8 plus 8. இதுதான் இந்த கொஸ்டினோட ஒரிஜினலான மெத்தட். சரிங்களா? ஸோ இங்கே ஒரு டிவிஷன் ஒன்று இருக்கு பாருங்க, ஒரு லைன். சரிங்களா? ஸோ அது ஹோல் டிவைட் மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ நம்ம போர்ட் மாஸ் படி ஃபர்ஸ்ட்டு ப்ராக்கெட் பார்க்கணும். ப்ராக்கெட் இருக்கா? இல்லை. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன? ஆஃப். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பாருங்க ஆஃப் இருக்கு. ஓகேங்களா? இந்த ஆஃபோட மீனிங் என்னன்னா அங்கே நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் இந்த மல்டிப்ளிகேஷனை பண்ணிடணும்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போது 8 டிவைடட் பை இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 64 plus 8 whole divided by, அதுக்கப்புறம் டிவிஷனில் பாருங்க, இந்த இடத்துல டிவிஷன் இருக்கு, மல்டிப்ளிகேஷன் இருக்கு, ப்ளஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ இது மூணுல எதை நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டிவிஷன் தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 8 டிவைடட் பை 8 தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஸோ 1 into 8 plus 8, ஏன்னா 8 by 8 வந்து 1 வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மேலே போங்க. இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிவிஷனும் ப்ளஸ்ஸும் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட்டு அதில் எதை பண்ணணும்னா நம்ம டிவிஷன் தான் பண்ணணும். ஸோ 8 டிவைடட் பை 64னா 1 டிவைடட் பை 8னு வரும். ப்ளஸ் இங்கே ஒரு 8 ஹோல் டிவைடட் பை இங்கே வந்து மல்டிப்ளிகேஷனும் ப்ளஸ்ஸும் இருக்குது. ஸோ ஒன்னால் தான் மல்டிப்ளை பண்ணும்போது சேம் நம்பர் தான் வரும். ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 8 கிடைக்கும். அந்த 8 இந்த 8 கூட ஆட் பண்ணால் 16 வரும். ஓகேங்களா? இப்போது நியூமரேட்டரில் இங்கே மேலே இருக்கக்கூடிய நம்பரில் ஆட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து 1 by 8 plus 8 இருக்குது. அப்போ கிராஸ் மல்டிப்ளை 8 into 8 வந்து 64, அது கூட இந்த 1 ஆட் பண்ணணும், ஏன்னா ப்ளஸ்ன்னு இருக்குல்ல. அப்போ 65 divided by 8 whole divided by 16. சரிங்களா? இப்போ இந்த ஹோல் டிவைடில் இருக்க 16 வந்து டினாமினேட்டர் இருந்து நியூமரேட்டருக்கு, அதாவது கீழே இருந்து மேலே போகும்போது தலைகீழாக மாறும். சரிங்களா? So 65 divided by 8 into 1 divided by 16. ஏன்னா இங்கே 16 by 1 இருக்கிறதா அர்த்தம். அது மேலே போகும்போது தலைகீழாக மாறி 1 டிவைடட் பை 16 மாறுது. சரிங்களா? ஸோ அப்போது 65 divided by 8 into 16. சரிங்களா? ஸோ 8 into 16ஓட வேல்யூ என்ன வரும்னா 128 வரும். இதுதான் இதனுடைய ஆன்சர், 65 divided by 128. ஓகேங்களா? நம்ம இந்த கொஷினை இப்படி தான் சால்வ் பண்ணணும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் வந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த ஆர்டர்லேயே நீங்கள் சால்வ் பண்ணிட்டு வாங்க. மாற்றி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தப்பாக தான் ஆன்சர் வரும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமாக பார்த்துக்கோங்க, இதில் ஒரு சின்ன ப்ளஸ்ஸு மைனஸு இல்லை ஏதாவது ஒரு ஆர்டரை மாற்றி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கண்டிப்பாக தப்பாக தான் வரும். அங்கே 4 ஆப்ஷன் இருக்கும், அந்த 4 ஆப்ஷனில் இருக்கிற எந்த நம்பருமே வராது. ஸோ நீங்கள் திரும்ப என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்லேருந்து தான் நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே எங்கே தப்பு பண்ணிருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சா கூட திரும்ப நீங்கள் அதை அடிச்சு அடிச்சு எழுதும்போது மறுபடியும் தப்பு தான் வரும். அதனால திரும்ப நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து சால்வ் பண்ணுறது தான் இந்த மாடல் கொஷினுக்கு நல்லது. ஏன்னா மற்ற டாபிக் எல்லாம் பெருசாக கால்குலேஷன்ஸ் இருக்காது, கான்செப்ட் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு 2 லைன் 3 லைன்லேயே நம்ம வந்து கால்குலேஷன் போட்டு முடிச்சிடலாம். அதில் தப்பு நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்காது, ஏன்னா கான்செப்ட். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து நீங்கள் கால்குலேஷன் போட்டு தான் ஆகணும். ஷார்ட்கட்டு அந்த மாதிரி நீங்கள் எதுக்குமே போக முடியாது. ஒரு கிராஸ் செக்கிங் கூட நம்ம பண்ண முடியாது. சரிங்களா? அதனால கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த மாதிரி பார் போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பார் போட்டிருந்தா அதுக்கு என்ன மீனிங்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு நம்பருக்குடைய ஆப்ரேஷனை சால்வ் பண்ணுங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த பார் போட்டிருக்குன்னா எங்கெல்லாம் பார் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த ஆப்ரேஷனை தான் சால்வ் பண்ணணும். அப்போது 125 இங்கே 33 டிவைடட் பை 11 இருக்குல்ல, அப்போ ஃபஸ்ட்டு சப்போஸ் இங்கே ப்ளஸ் இருந்ததுன்னா நம்ம 33 + 11 = 44 ஃபஸ்ட்டு அதை தான் சால்வ் பண்ணியிருப்போம். ஏன்னா இங்கே மல்டிப்ளிகேஷன் இருந்தால் கூட ஃபஸ்ட்டு அந்த ப்ளஸ் தான் நீங்கள் சால்வ் பண்ணியிருக்கணும். இங்கே வந்து டிவிஷன் சொல்லியிருக்கணும். இப்போ 33 டிவைடட் பை 11ஓட வேல்யூ என்னன்னா 3 ப்ளஸ் ஒரு 2, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இன்ட்டு 34, இது ஒரு ப்ராக்கெட், ஓகேங்களா? டிவைடட் பை 493, இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது, இன்ட்டு லாஸ்ட்டில் ஒரு 1/2, சரிங்களா? ஸோ இதுதான் கொஸ்டின். இப்போ நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ப்ராக்கெட்டை தான் நம்ம ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும்னு சொன்னோம். ஸோ உள்ளே இருக்கிறது இந்த ப்ராக்கெட் தான், சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட்டு இதில் ஒரு மல்டிப்ளிகேஷனும் ஒரு அடிஷனும் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட்டு மல்டிப்ளிகேஷனை சால்வ் பண்ணணும்னா 375 ப்ளஸ் ஒரு 2 இன்ட்டு 34 டிவைடட் பை 493. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே போடுறேன். நீங்கள் எக்ஸாமில் உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் 375 into 3 sorry 125 into 3ஓட வேல்யூ 375 ப்ளஸ் ஒரு 2 அப்படின்னு சொல்லிட்டு 377 இந்த ஸ்டெப்லேயே கூட போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட்டாக போடுங்க. ஸோ 377 இன்ட்டு 34 இங்கே டிவைடடில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மல்டிப்ளிகேஷனும் டிவிஷனும் மட்டும் இருக்கும்போது நீங்கள் டைரெக்டாக எடுத்து அதை டிவைடில் எழுதிருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ 493 இன்ட்டு ஒரு 1/2, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் ப்ராக்கெட் தேவைப்படாது. ஏன்னா மல்டிப்ளிகேஷனும் டிவிஷனும் மட்டும்தான் இருக்குது, அங்கே ப்ளஸ்ஸோ மைனஸோ எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ராக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணலாமா? இதை வந்து 17ஆல் கேன்சல் பண்ணலாம். ஸோ 2வையும் 34ஐயும் கேன்சல் பண்ணிங்கன்னா 17. நான் கால்குலேட்டரில் போட்டுடுறேன், ஆனால் நீங்கள் எக்ஸாம் ஹாலில் கால்குலேட்டர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ 17 493 அடிச்சோம்னா 29. அடுத்து 377 டிவைடட் பை 29 பண்ணோம்னா 13 வருது, சரிங்களா? ஸோ கடைசியில் ஆன்சர் என்ன வருதுன்னா 13, சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், சரிங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஸோ இதில் நம்ம என்னென்னலாம் புதுசாக பார்த்துருக்கோம்னா, ஆஃப்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம், ப்ராக்கெட்னா ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணணும்னு பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் போர்ட் மாஸ் ரூல் படி அந்த ஆர்டரை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார் வந்துருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை தான் சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இத்தனை விஷயங்கள் பார்த்துருக்கோம், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின், சரிங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாடலில் போர்ட் மாஸ் யூஸ் பண்ணுற மாதிரி என்னென்ன கொஸ்டின், நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில டிஃப்ரெண்டான கொஸ்டின் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை மட்டும் நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் படியும் போடலாம், கொஞ்சம் ஷார்ட்டாகவும் ட்ரிக்கியாக யோசிச்சும் போடலாம். ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் படி எப்படி போடலான்னு பார்த்துடலாம். இங்கே வந்து பாருங்கள், மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்கா? ஸோ 7 3/10 இருக்குது, சரிங்களா? ஸோ மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிவிஷனில் இருக்கக்கூடிய நம்பரையும் அந்த மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுவோம், சரிங்களா? ஸோ 10 × 7 வந்து 70. அதுக்கப்புறம் இங்கே மல்டிப்ளிகேஷன் இந்த 3 கூட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அது கூட இங்கே ஆட் பண்ணணும், சரிங்களா? அப்போ 10 × 7 70, 70 + 3 வந்து 73 டிவைடட் பை அந்த 10 அப்படியே போட்டுக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ப்ளஸ் உள்ள ஒரு மைனஸ் ஆஃப்னு இருக்கா? ஸோ மைனஸ், அதுக்கப்புறம் அங்கே உள்ள என்ன இருக்குது? 10 7 divided by 21. சரிங்களா? ஸோ இங்கே என்ன பண்ணணும்? அதே மாதிரி 21 10 மல்டிப்ளை பண்ணோம்னா 210, அது கூட 7 ஆட் பண்ணோம்னா 217. சரிங்களா? ஸோ 217 divided by 21. இந்த மைனஸை மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஸோ இந்த மைனஸை அப்படியே வச்சுக்கணும். அதுக்கடுத்து இந்த ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா மைனஸ்ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போது 73 divided by 10 minus 217 divided by 21. சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? இதுக்கு எல்சிஎம் எடுத்துலாம் நம்ம போடுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா இதே சேம் வேல்யூ தான் வரும். அதனால என்ன பண்ணலாம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா ஸோ 21 73 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 1533 வரும். மைனஸ் 10 இன்ட்டு 217னா 2170 வரும். டிவைடட் பை இந்த ரெண்டு நம்பரையும் அப்புறம் மல்டிப்ளை பண்ணணும், 210. இதெல்லாம் பேசிக்கானது. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கணும். 2170. சரிங்களா? ஸோ இதை நம்ம மைனஸ் பண்ணோம்னா 637 மைனஸ் 637 டிவைடட் பை 210ன்னு வரும். இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும்னா ஸோ 3 டைம்ஸ் அந்த மைனஸை முன்னாடியே போட்டுருங்க. மைனஸ் இப்போ 637 210 டிவைட் பண்ணும்போது நமக்கு ஆன்சர்ஸ் எல்லாமே மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம எப்படி இதை இந்த மாதிரி ஃப்ராக்ஷனில் இருக்கிற மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனுக்கு மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 637 எத்தனை 210 இருக்குன்னு பார்க்கணும். 3 டைம்ஸ் வரும். சரிங்களா? ஸோ 3 into 210 equal to 630. சரிங்களா? அப்போ ரிமைண்டர் எவ்வளோ இருக்குது? ஒரே ஒரு 7 இருக்குது. சரிங்களா? ஏன்னா இங்கே 630, இங்கே 637. ஓகேங்களா? ஸோ 3 டைம்ஸ் நான் எழுதிட்டேன். அப்போ ரிமைண்டர் ஒரு 7 இருக்குது. அந்த 7ஐ மேலே எழுதி டிவைடட் பை இங்கே எந்த நம்பரால் டிவைட் பண்ணீங்களோ அதே நம்பரை கீழே டிவைடில் எழுதுங்க. சரிங்களா? ஸோ -3 7 divided by 210. சரிங்களா? ஸோ இப்படி நீங்கள் ப்ரொசீஜர் படி போடணும். ஓகேங்களா? இல்லை கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சு நம்ம போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா இங்கே என்ன நம்பர் இருக்கு, இங்கே 7 இருக்குது, இங்கே -10 இருக்குது. ஸோ 7 -10 இதோட வேல்யூ என்ன வரும்? -3 வரும். சரிங்களா? ஸோ -3 வர மாதிரியான நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரே ஒரு நம்பர்ல தான் -3 இருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்கெல்லாம் +7, இங்கே +3, இங்கே -7. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னா -3 வரக்கூடிய நம்பர் -3 7 divided by 210 அதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பாருங்க. ஸோ இங்கே கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்களா, அதை எக்ஸ்னு வச்சுக்கலாம். X minus 968 divided by 79 into 4 equal to 512. சரிங்களா? ஸோ இதுதான் கொஸ்டின். ஸோ நமக்கு போர்ட் மாஸ் ரூல் படி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? ப்ராக்கெட். ஸோ ப்ராக்கெட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தான் இருக்குது. ஸோ எக்ஸ் மைனஸ் 968னு இருக்குது. அதனால அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து டிவிஷன். ஓகேங்களா? So x minus 968 divided by 79 into ஒரு 4 equal to 512. சரிங்களா? ஸோ இந்த 4ஐயும் இங்கே டிவிஷனில் இருக்கக்கூடிய 79 ஈக்குவலுக்கு அந்த சைடு கொண்டு போனோம்னா அது தலைகீழாக மாறிடும். சரிங்களா? ஸோ அப்போது x minus 968 equal to 512 into 79 divided by 4. ஓகேங்களா? ஸோ இந்த 4ஐயும் 512ஐயும் நம்ம கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணோம்னா 128 வரும். இந்த 128ஐயும் 79 மல்டிப்ளை பண்ணோம்னா 968 equal to 10,112ன்னு வருது. இப்போ நமக்கு எக்ஸ் தேவைங்கும் போது இந்த -968 வந்து ஈக்குவலுக்கு அந்த சைட் போச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறிடும். So x equal to 11080 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த மாடல் கொஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த இன்ட்ரோடக்ஷன் நல்லா பார்த்துக்கிட்டா போதும். மற்றதெல்லாம் இதே கொஷின் தான், இதே மாடலில் தான் வந்து கொஷினில் கேட்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. புதுசு புதுசாக தான் கேட்பாங்க. நீங்கள் அந்த ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த போர்ட் மாஸ் ஆப்ரேஷன், அதை எந்த ஆர்டரில் போடணும், அப்புறம் அந்த பார் வந்தால் என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் ப்ராக்டிஸ்க்காக மட்டும்தான். ஓகேவா? மற்ற டாப்பிக்கில் கூட இந்த மாடலில் கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் சிம்பிளிஃபிகேஷனில் பொறுத்த வரைக்கும் இந்த மாடலில் தான் கேட்பாங்கன்னு கட்டாயம் யாராலையும் சொல்லவே முடியாது. ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, நிறைய ப்ராக்கெட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ போடலாமா? So 57 minus 42 minus 37 minus 20 minus x equal to 176 divided by 8 by 2. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ப்ராக்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும். இங்கே வந்து பாருங்கள், இங்கே உள்ளே இருக்கிறது 20 மைனஸ் எக்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ என்ன பண்ணலாம், இந்த மைனஸ் இருக்குல்ல, இதை உள்ளே மல்டிப்ளை பண்ணுங்க. So 57 minus 42 minus 37 minus 20 plus எக்ஸ்னு மாறிடும். சரிங்களா? இப்போ ஒரு ப்ராக்கெட் க்ளோஸ் ஆயிடுச்சு. Equal to 176 divided by, first ப்ராக்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும், ஈக்குவலுக்கு அந்த சைடும். ஸோ 8 by 2ஓட வேல்யூ 4னு வரும். ஓகேங்களா? அடுத்தது இங்கே பாருங்க, 57 minus 42, இந்த மைனஸை இப்போ உள்ளே கொண்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போனீங்கன்னா -37 மாறும், ப்ளஸ் 20ன்னு மாறும், மைனஸ் எக்ஸ்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்னொரு ப்ராக்கெட்டும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ 176 டிவைடட் பை 4னு போடணும். நமக்கு போட்டோம்னா 44னு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 57, இந்த மைனஸ் இப்போ நீங்கள் உள்ளே கொண்டு போங்க. சரிங்களா? இந்த மைனஸை கொண்டு போனால் -42 plus 37 minus 20 plus x equal to 44னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா 32ன்னு கிடைக்கும். Plus x equal to 44. அப்போ x equal to 44 minus 32 பண்ணிங்கன்னா 12ன்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ எக்ஸோட வேல்யூ அப்போது 12. சரிங்களா? ஸோ இதில் அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் இதெல்லாமே வந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து பொறுமையாக போடுங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷினுக்கான சொல்யூஷன். ஸோ நெக்ஸ்ட் ஒன். ஓகேவா? ஸோ இந்த கொஷினில் ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே பார் வரும்.
ஓகேவா? ஸோ பார் இல்லாமல் நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டான ஆன்சர் வராது. பார் வச்சு போடுங்க, கரெக்டான ஆன்சர் வரும். ஸோ பார் வந்ததுன்னா என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ பார் வச்சு கொஸ்டின் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் அதை தான் சால்வ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம இப்போ இந்த கொஸ்டின் எடுத்து எழுதலாம். 3 1/4 இருக்குது, மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இருக்குது. அதை நம்ம ஃப்ராக்ஷனுக்கு மாற்றணும். ஸோ மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு 3யும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணணும், 12 வரும். அந்த நம்பரை மேலே இருக்கக்கூடிய நம்பர் கூட ஆட் பண்ணணும். அப்போ 13 டிவைடட் பை 4. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 1 1/4 இருக்குது, அது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் இருக்குது, அதை மாற்றிக்கலாமா? ஸோ மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை மாற்றுறதுக்குலாம் நீங்கள் அந்த ஆர்டர்லாம் செக் பார்க்க தேவையில்லை. சரிங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக மாற்றிக்கலாம். ஸோ என்ன வரும்? 5/4 மைனஸ் 1/2, இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது, இங்கே என்ன இருக்குது? 2 1/2ன்னு இருக்குது. அதை வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன்லேருந்து ஃப்ராக்ஷனுக்கு மாற்றணும்னா நமக்கு 5/2ன்னு கிடைக்கும். மைனஸ். ஓகேங்களா? இப்போ 1/4ஐயும் 1/6ஐயும் ஃபர்ஸ்ட்டு சால்வ் பண்ணணும். சரிங்களா? ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 6 - 4 டிவைடட் பை 24ன்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா first step. Okay, so next step என்ன பண்ணலாம்? இதை வந்து மைனஸ் பண்ணோம்னா என்ன வருதுன்னு பார்க்கலாம். 13 divided by 4 divided by 5/4 minus 1/2 5/2 minus 6 minus 4ஓட value 2. So 2/24ன்னு வரும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 12ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 1/12ன்னு இருக்கும். இப்போ கடைசியில் இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா 5/2 மைனஸ் 1/12ன்னு இருக்குது. சரிங்களா? இப்போ அதுக்கு நம்ம LCM எடுத்து போடணும். இல்லை கிராஸ் மல்டிப்ளைன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ 13 divided by 4 whole divided by 5/4 minus 1/2, இங்கே ஒரு 5/2 இங்கே 1/12ன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். 60 5 into 12ஓட வேல்யூ 60, இங்கே 2 into 1 வந்து minus 2 whole divided by 2 into 12 24. சரிங்களா? ஸோ LCM எடுக்க தெரிஞ்சவங்க நீங்கள் டேரெக்டாக LCM எடுத்து போகிறதுனால போடலாம். ஸோ LCM எடுக்க தெரியாதவங்க நம்ம இதை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் டாபிக் LCM தான் பார்க்க போகிறோம், LCM HCF. அப்போ உங்களுக்கு இது டீட்டெயில்டாக இன்னும் ஈஸியாக போட புரிஞ்சிடும். அது இன்னும் சொல்லித் தரலையேன்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து டேரெக்டாக கிராஸ் மல்டிப்ளை சொல்கிறேன். ஓகேவா? So 13/4 divided by 5/4 minus 1/2 into so 60 minus 12னா 2னா 58 divided by 24. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து 1/2 into 58 divided by 24ன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இதை நம்ம கேன்சல் பண்ணி பார்க்கலாமா? ஸோ 2ஐயும் 58ஐயும் கேன்சல் பண்ணோம்னா 29. ஓகேங்களா? So 13/4 divided by 5 by 4 minus 29 by 24. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதை அந்த 4க்கும் 24க்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு 6 வரும். சரிங்களா? சாரி, 24 தான் வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ 4 6 4 எல்சிஎம் எடுக்க தெரிஞ்சவங்க போட்டு பாருங்கள். தெரியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 24 into 5 அதுக்கப்புறம் 4 into 29 அப்படின்னு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட்டு கடைசியில் 4 into 24 multiply பண்ணி டிவைடில் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போடுங்க. இப்போ நம்ம டைரெக்டாக எல்சிஎம் வேல்யூ வச்சு போடலாம். சரிங்களா? ஸோ எல்சிஎம் வந்து 24 வரும். ஓகேவா? ஸோ அப்போது இங்கே எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 24 வருதுன்னு பார்க்கணும். 6ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மேலேயும் 6, இங்கே 24 தான் ஆல்ரெடி இருக்குது. ஸோ 1ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மேலேயும் 1ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ 30 minus 29. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 30 minus 29ஓட வேல்யூ 1. ஸோ 1 by 24ன்னு இருக்கும். So 13 divided by 4 whole divided by 1 divided by 24 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். அடுத்தது இந்த டிவிஷன் இருக்குல்ல, இந்த டிவிஷன் என்ன பண்ணணும், மல்டிப்ளிகேஷனாக மாற்ற போகிறோம். அப்படி மாற்றணும்னா இந்த 1 by 24 தலைகீழாக மாறிடும். சரிங்களா? ஸோ இப்போ 13 divided by 4 into 24 divided by 1ன்னு மாறிடும். ஏன்னா டிவிஷனை மல்டிப்ளிகேஷனை மாற்றினா அடுத்து இருக்கக்கூடிய நம்பர் அதோட ரெசிப்ரோக்கில் எடுத்து எழுதணும் தலைகீழே. சரிங்களா? இல்லை மல்டிப்ளிகேஷனை டிவிஷனாக மாற்றணும்னா அடுத்து இருக்கிற நம்பரை அதோட ரெசிப்ரோக்கில் மாற்றி எழுதிடணும். சரிங்களா? ஸோ இது எது கேன்சல் பண்ணோம்னா 6 வரும். ஸோ 13 into 6ஓட வேல்யூ 78. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் ஒன்று ஒன்றா போட்டிருக்கேன். ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஸோ அதாவது டிவிஷன் பண்ணி பாயிண்ட் வேல்யூ வச்சே தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். 7 divided by 5 of 58 plus 3 by 8 of 139.2. சரிங்களா? இதோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸும் பாருங்க, எல்லாமே பாயிண்ட்ல தான் இருக்கு. அப்போ நம்ம அடிச்சு தான் போடணும். ஓகேங்களா? ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே 7 divided by 5 ஆஃப்னு என்ன சொன்னால் மல்டிப்ளிகேஷன் எழுதிக்கோங்கன்னு சொன்னேன். ப்ளஸ் 3 by 8 into 139.2. சரிங்களா? ஸோ 7ஐயும் 5ஐயும் நம்ம கேன்சல் பண்ணலாம். ஸோ இதையும் கேன்சல் பண்ணால் நமக்கு 1.4ன்னு கிடைக்குது. ஸோ 1.4 into 58 plus 8ஐயும் 3ஐயும் கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 0.375 வரும்னு நினைக்கிறேன். எஸ், 0.375 into 139.2. சரிங்களா? அதுக்கடுத்தது இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும், இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும். சரிங்களா? ஸோ வேறு வழி இல்லை. இதோட வேல்யூ 81.2 ப்ளஸ் இதோட வேல்யூ 52.2. சரிங்களா? ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். 133.4னு வருது. சரிங்களா? ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு பென்லேயே தான் நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். கால்குலேட்டர்லாம் யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஸ்டினுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இவ்வளோ நம்பர்ஸ் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணி தான் நீங்கள் போட்டாக்கணும். ஏன்னா ஆப்ஷன்ஸ் எல்லாமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாயிண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் ரிமைனிங் இருக்கக்கூடிய மாடல்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளிஃபிகேஷனில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வீடியோஸ் போகும். அதனால சிம்பிளிஃபிகேஷனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதை பார்த்து தான் நீங்கள் அடுத்து வரக்கூடிய எல்லா டாப்பிக்கும் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? So thank you.